ஏன் இது உனக்கு இவ்வளோ பேராசை, பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண போகிற, நீ ஒரு சாமியார் அப்படின்ற என்னத்துக்கு அப்படின்னு சொன்னார். அவரே சொல்லியிருப்பார். நீங்கள் வந்து நான் சொல்லலை, அது கங்கையம்மன் சொன்னார். அவரே சொல்லி சொல்லி கூட, அதாவது நீங்கள் பணம் எக்கச்சக்கமாக வச்சுருக்கும் போது உங்களை சுற்றி நிறைய நண்பர்கள் இருக்காங்க. சுற்றி அது நண்பர்கள் வேண்டாம், சொந்தக்காரங்க. அவருடைய அண்ணன் பேர் மூத்த அண்ணன் இருந்தார்ல, இறந்துட்டார், பாவலர் வரதராசன். அவருடைய மகன் இருந்தார். அவர் கூட பட வாய்ப்புகள் தேடி அலைஞ்சி கிடைக்காம கடைசியில் சூசைட் பண்ணிக்கிட்டார். இவர் நினச்சா அப்படின்னா ஒரு படம் வாங்கி வாங்கி கொடுத்துடலாம். அதாவது ஆஸ்கார் விருது அறிவிக்கிறாங்க, அதை பார்த்துட்ருக்காங்க. இவன் 50 ரூபா எக்ஸ்ட்ரா சம்பளம் கேட்டான், கொடுத்துருந்தா என் கூட இருந்திருப்பான் அப்படின்னாராம். எந்த மாதிரி மனநிலை பாருங்கள் நீங்கள். 50 ரூபா என்கிட்ட எக்ஸ்ட்ரா கேட்டான், கொடுத்துருந்தா என் கூட இருந்திருப்பான் அப்படின்னு. என்கிட்ட இருந்து போனவர் நல்லா வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு மனசு வரலல்ல. இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் அந்த சாமியாராக இருந்தாலும் அவங்களுக்குள்ள அந்த சுயநலம் இருக்கு இல்லையா, அது காசுக்காக இதுக்காக இருக்கும். இன்கம் டேக்ஸ் வருது அப்படின்னு இவர்கிட்ட இது பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சு அவர் அந்த பெட்லேயே வந்து 60 லட்சம் வச்சுட்டு அது மேலே உட்காந்துருந்தார் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்போ இன்கம் டேக்ஸ் வரக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட பணம் இருக்கா?
ஆமாம், இல்லாமல் என்ன? இப்போ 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 பிஜேபி போய் இதாக போக காரணம் என்ன? நீங்கள் லவ் பண்ணி தான் கல்யாணம், லவ் பண்ண சும்மா லவ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா, நான் லவ் பண்ண பொண்ணு அது கல்யாணம் ஆயிடுச்சு, அது யாருன்னா என் பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்லியிருப்பார் கிண்டலாக. அவங்க தான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிட்டார். இவர் பிஸியான பிறகு உங்களுக்கு ஃபேமிலியை வந்து பார்த்துக்க முடியாது. ஃபேமிலியெல்லாம் அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க, அந்த பசங்களை படிக்க வைக்கிறது எல்லாமே. இவர் வந்து மியூசிக்கில் பயங்கர பிஸியாக இருந்தார். இவங்க வந்து இந்த பக்கம் இந்த பாடல் பயன்படுத்தி நீ எனக்கு பிறந்தவனா அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லிட்டார். அதாவது அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. இப்போ திருடனவெல்லாம் அவனுக்கு பிறந்தவனாக இருப்பாங்களா? ஸோ இவரும் நிறைய கங்கையம்மன்னு சொல்லியிருக்கார், இவரும் நிறைய பாடல்கள் சுட்டு போட்டிருக்காருன்னு சொல்லியிருக்கார். அப்போது வந்து அந்த வார்த்தை அவருக்கும் இதாகிடுது இல்லையா, அது சொல்லக்கூடாது அந்த வார்த்தை. வந்து அவர் அந்த வார்த்தையை சொன்னதுனால வந்து அவர்.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு sabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
எப்படி சார் இருக்கீங்க? இசைஞானி இளையராஜா அவர்கள் கிட்டத்தட்ட வந்து 80கள் 90கள் காலகட்டங்களில் அதிகம் சம்பளம் வாங்கிக்கிட்டு இருந்தக்கூடிய ஒரு இசையமைப்பாளர். இன்னும் சொல்லப்போனால் ரஹ்மான் வர்ற அந்த 80கள் காலகட்டம் முழுக்க இசைஞானி அவர்களுடைய ராஜ்யம்தான். ஸோ அவர் வந்து பணத்தை டீல் பண்ணுற விதமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அவருடைய இயல்பு வாழ்க்கையில் அவர் ரொம்ப திமிராக நடந்துக்கக்கூடிய ஒரு நபர். அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து யாரையும் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து மதிக்க மாட்டார் அப்படின்ட்டு பல விஷயங்கள் அவருடைய குணாதிசயங்களை பற்றி இருந்தாலும் பணத்தை டீல் பண்ணுற விதம் வேற மாதிரி இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது எந்த மாதிரி?
அதாவது முற்றும் துறந்த ஞானி எல்லாம் சொல்கிறாங்க நிறைய பேர். நான் எல்லாத்தையும் திறந்துட்டேன்னு முக்கியமானது திறக்க மாட்டேங்கிறாங்க. முக்கியமான குச்சியை மட்டும் வச்சுட்டு எல்லாத்தையும் ஒரு ஆட்டம் போடுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா நித்யானந்தா பார்த்தீங்கன்னா முற்றும் துறந்தவா வந்து கடைசியில் ரஞ்சிதாவை இழுத்துட்டு ஓடுற வரைக்கும் உங்க பண்ணாத எதுவும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கைலாஸ்னு ஒரு இடமே வாங்கி அவர் வந்து கைலாசுடைய அதிபதியாக பிரதமராக இருக்கார். அவர் இப்போ பிரதம சிஷியாக வந்து ரஞ்சிதா இருக்காங்க இவங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த பக்கம் இன்னொரு சாமியார் ஒருத்தர் இருப்பார். அந்த யானைகள் இருக்கிற அந்த காட்டை அப்படியே சுவாகா பண்ணி அவர் பண்ணியிருப்பார். ஒரு யானை ஒரு அவரும் முற்றும் திறந்தவர் தான். ஆனால் முற்றும், அதாவது இவங்க எல்லாமே முற்றும் திறந்தவங்கன்றாங்க. ஒவ்வொரு சாமிக்கும் பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான சொத்து இருக்குது. இருக்கிறது நான் ஒன்று தான். அவர் ரஜினி ஒரு முறை சொன்னார், ஒரு ஆன்மீகம் அப்படின்னா நீங்கள் வந்து இவ்வளோ சாப்பாடு, ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு வேட்டி சட்டை போகிறோம், அவ்வளோதான், இதுதான் ஆன்மீகம் அப்படின்னு. இப்போ யார் இந்த மாதிரி இருக்காங்கன்னு இல்லை. இவரும் அதே மாதிரி சாமியார் மாதிரி சொல்லிட்டு இருந்தார். சாமியார் அப்படிம்பார். அப்புறம் கை தொட்டு தொட மாட்டார். செகண்ட் கொடுத்தீங்கன்னா தொட மாட்டார். ஏன்னா அவருடைய கையில் இருக்கிற அருள் போயிடும் அப்படிம்பார். அந்த அளவுக்கு ஒரு இவர் உள்ளவர், பவர்ஃபுல்லாக தன்னை நினச்சிக்குவார். பவர்ஃபுல்லான ஒரு சாமியார் மாதிரி நினச்சிக்குவார். ஏன்னா மனுஷன் தானே, அவருக்கும் அந்த காசு மேலே இருக்கிற பேராசை, காசுக்காக அலையக்கூடிய அந்த புத்தியெல்லாம் இருக்கும் ஒரு மனுஷனுக்கும் உண்டு. மனுஷனாக அவரும் இருக்கிறனால உங்களுக்கு அந்த பணத்தின் மேலே ஒரு ஈர்ப்பு பெருசாக இருந்துச்சு. கரெக்டாக சம்பளம் கொடுத்தணும், கரெக்டாக இது பண்ணணும், அதெல்லாம் கரெக்டாக வச்சுருப்பார். சம்பளம் கொடுக்கல சில பேருக்கு மட்டும் ஃப்ரீயாகவும் பண்ணி கொடுத்துருக்காரு. ஃப்ரீயாக பண்ணுவார். சில பேர்கிட்ட மட்டும் சம்பளங்கிறது பேச மாட்டார். அவங்க பஞ்சு அருணாசலம், ஏன்னா அவர் சினிமாவுக்கு அவர் அடையாளம் படி காட்டினவர். அதே மாதிரி இன்னொருத்தர் முருகா, இன்னொரு டைரக்டர், இன்னொரு ஹீரோ ஒருத்தர் சங்கிலி முருகன். சங்கிலி முருகனுக்குன்னு இதை காட்ட மாட்டார். அதாவது சம்பளத்தை பற்றி பேச மாட்டார். நீங்கள் பண்ணுங்க சொல்லுங்கள் அப்படின்ற அந்த படத்துக்கு பண்ணுங்க. ஏன்னா சங்கிலி முருகன் தான் அவர் நாடகங்களுக்கு அதிகமாக மியூசிக் பண்ண அவர் சென்னையில் இருக்கும்போது வாய்ப்புகள் கொடுத்தார். அந்த வகையில் இது பண்ணியிருப்பார். மற்றபடி இவருடைய பணம் வந்து எக்கச்சக்கமாக இருந்து கூட இவர் கங்கை அமரனே ஒரு முறை சொன்னார்ல, ஏன் இது உனக்கு இவ்வளோ பேராசை, பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண போகிற, நீ ஒரு சாமியார் அப்படின்ற என்னத்துக்கு அப்படின்னு சொன்னார். அவரே சொல்லியிருப்பார். நீங்கள் வந்து நான் சொல்லலை, அது கங்கை அமரன் சொன்னார். அவரே சொல்லி சொல்லி கூட, அதாவது நீங்கள் பணம் எக்கச்சக்கமாக வச்சுருக்கும் போது உங்களை சுற்றி நிறைய நண்பர்கள் இருக்காங்க. சுற்றி அது நண்பர்கள் வேண்டாம், சொந்தக்காரங்க. அவருடைய அண்ணன் பேர் மூத்த அண்ணன் இருந்தார்ல, இறந்துட்டார், பாவலர் வரதராசன். அவருடைய மகன் இருந்தார். அவர் கூட பட வாய்ப்புகள் தேடி அலைஞ்சி கிடைக்காம கடைசியில் சூசைட் பண்ணிக்கிட்டார். இவர் நினச்சா அப்படின்னா ஒரு படம் வாங்கி கொடுத்துடலாம். உங்களுக்கு இருக்கிற ஒரு செல்வாக்குக்கு அவனுக்கு ஒரு படம் நீங்கள் பண்ணுங்க, நான் மியூசிக் பண்ணுறேன் அப்படின்னா முடிஞ்சது. ஃப்ரீயாக வேண்டாம், சம்பளம் தான், அப்படி பண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த மனசு வரல. எப்படி விஜய்க்கு அவருடைய சித்தி மகன் இருந்தாலும் கூட அவனுக்கு யார் வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா விஷால் தான் வாய்ப்பு கொடுத்தான். இவர் வாய்ப்பே தரல. சிலருக்கு அந்த மனசு வராது, எங்கே நமக்கு முந்தி போயிடுவானோ அப்படிங்கிற இது வரும். அந்த மாதிரி அவருக்குள்ளே அந்த முந்தி போயிடக்கூடாதுங்கிற ஒரு தன்மை இருந்தது, இருக்குது.
ரஹ்மானுக்கும் அப்படி தான் நடந்தது. இதை வந்து என்கிட்ட ஒரு பெரிய கவிஞர் சொன்ன விஷயந்தான். அவர் கூடவே இருக்கிற கவிஞர், இசைஞானி கூட இருக்கிற கவிஞர். அதாவது ஆஸ்கார் விருது அறிவிக்கிறாங்க, அதை பார்த்துட்ருக்காங்க. இவன் 50 ரூபா எக்ஸ்ட்ரா சம்பளம் கேட்டான், கொடுத்துருந்தா என் கூட இருந்திருப்பான் அப்படின்னாரான். எந்த மாதிரி மனநிலை பாருங்க நீங்கள். 50 ரூபா என்கிட்ட எக்ஸ்ட்ரா கேட்டான், கொடுத்துருந்தா என் கூட இருந்திருப்பான் அப்படின்னு. என்கிட்ட இருந்து போனவர் நல்லா வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு மனசு வரலல்ல. இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் அந்த சாமியாராக இருந்தாலும் அவங்களுக்குள்ள அந்த சுயநலம் இருக்கு இல்லையா, அது காசுக்காக இதுக்காக இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி தான் அது இவருக்கும். அந்த ஒரு சமயம் நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயந்தான் அது. நீங்கள் எங்க சீனராசன் படம் பார்த்தீங்களா? அதில் ஒரு கதாபாத்திரம் வரும். யாருன்னா நம்ம ஒரு குலதெய்வம் ராஜகோபால் அதில் மாமனாக நடிச்சிருப்பா பாக்கியராஜுக்கு. பாம்பு பாம்புன்னு சொல்லிட்டு அந்த பெட்டை கொண்டாந்து இது பண்ணுவாங்க. பாம்பு இதில் ஏதுடா? இல்லை இல்லை, அது என்னுடைய, நான் படம் எனக்காக மட்டும் படம் எடுக்கிற பாம்பு உள்ளே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். கடைசியில் புரட்டி இது பண்ணி இல்லை என்ன பாம்பு பார்க்கலாம் அப்படின்னு அந்த பெட்டை தள்ளும்போது அதுக்குள்ளே 6 லட்ச ரூபா இருக்கும். இந்த சீனுக்கு இன்ஸ்பிரேஷன் யாருன்னா இசைஞானி தான் அப்படின்னு ஒரு கேள்விப்பட்டேன்.
எப்படி?
அதாவது இன்கம் டேக்ஸ் வருது அப்படின்னு இவர்கிட்ட இது பண்ண போகிறாங்க தெரிஞ்சு அவர் அந்த பெட்லேயே வந்து 60 லட்ச ரூபா வச்சுட்டு அது மேலே உட்காந்துருந்தார் அப்படின்னு கேள்விப்பட்டேன். பெட்டு மேலே வச்சுக்கிட்டு உட்காந்துருந்தான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்போ இன்கம் டேக்ஸ் வரக்கூடிய அளவுக்கு அவர்கிட்ட பணம் இருக்கா?
ஆமாம், இல்லாமல் என்ன? இப்போ பிஜேபி போய் இதாக இப்போ போக காரணம் என்ன நீங்கள்? இதுதாங்க. இப்போ வந்து அந்த ராயல்ட்டி வர்ற பணமே கோடிக்கணக்காக வருதுங்க. பணம் சும்மா வருது. எத்தனை 1000 படங்களுக்கு இது பண்ணி எவ்வளோ பணம் உங்களுக்கு பணமாக குவியுது. யார் படம் யூஸ் அந்த பாட்டு யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு 100 ரூபான்னாலும் வச்சுக்கோங்க, ஒரு பாட்டுக்கு 100 நாளும் ஒரு நாளைக்கு எத்தனை பாடல் பாடப்படுது, எத்தனை மியூசிக், எத்தனை இடங்களில் மியூசிக் பாட்டை பாடுறாங்க. அந்த ஒரு ஸ்டேஜில், ரேடியோவில், எஃப்எம்மில் எங்கேயே யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு அது காசு வந்துடும். அந்த காசு அதுக்குன்னு வந்து குவிஞ்சிட்டே இருக்கும். அதுக்காக தானே ஒரு 7-8 வக்கீல்கள்லாம் வச்சுருக்காரு அதுக்காக. இதை வந்து உங்களுக்கு நடக்கிற இதுதான். இதில் வந்து காசு எக்கச்சக்கமாக இருக்குது. இதெல்லாம் வந்த பிறகு தான் உங்களுக்கு அரசியலுக்குள்ளே வரணும்னு அவசியம் இல்லை, வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதனால தான் பணம்.
ஓகே.
அப்புறம் நான் கேள்விப்பட்ட விஷயம் தான் அதே. அதாவது பிரசாத் லேபில் இருக்கும்போது இந்த மாதிரி பெட்டில் வந்து ஒரு 60 லட்ச ரூபா வச்சுட்டு அதுக்கு மேலே உட்காந்துருந்தார் அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
இப்போ நீங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் அவர்கிட்ட எத்தனை கோடிகள் இருக்கும் சொத்துக்கள்?
அது சொல்ல முடியாது, ஏன்னா 1000 படங்கள் பண்ணியிருக்காரு. நீங்களே சொல்லிட்டீங்க அதிகமான சம்பளம் வாங்குறவர் அப்படின்னு.
ஆமாம், அன்னைக்கு இருந்தது அவர் தானே.
அன்னைக்கு அவ்வளோ அன்றைக்கி அதாவது உங்களுக்கு வந்து அன்றைக்கி அத்தனைக்கும் 80களில் பார்த்தீங்கன்னா எல்லா விலைவாசி குறைவு. அன்றைக்கி துவரம் பருப்புடைய விலையே 1.5 ரூபா தான் இருந்தது. தங்கத்துடைய விலையே வந்து உங்களுக்கு 150 ரூபா, 500, 150 என்னமோ ஒரு அதுக்கு மேலே இருந்துச்சு. அதாவது 60ல் தான் 150 ரூபா இருந்துச்சு. அதுக்கு பிறகு 80ல் வந்து ஏறக்குறைய ஒரு 5000 ரூபா கிட்டே வந்தாச்சுன்னு நினைக்கிறேன், 5000 ரூபான்னு நினைக்கிறேன் தங்கம். அப்போது வந்து அன்றைக்கி வாங்கின ஒரு சம்பளம் வந்து அதிகம் தான். அது அத்தனைக்கு அவர் வாங்கின சம்பளத்தில் அன்றைக்கி வந்து அதுக்கு பிறகு வந்த ஆட்கள் எங்கேயோ போயிட்டாங்க வைங்க. இன்றைக்கி வந்து அன்றைக்கே வந்து அவருடைய வாங்கின சம்பளத்தை விட அதிகமான சம்பளம் வாங்கி இவருக்கே டென்ஷன் ஏற்றுற ஒருத்தர் இருந்தார், டி ராஜேந்தர். டி ராஜேந்தர் வந்து ஒரு படத்துக்கு வந்து அவர் சொந்தமாக பண்ணிட்டு இருந்தார். ஒரு சொந்த வேற ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணும்போது டி ராஜேந்தருக்கு வந்து இவரை விட அதிகமான சம்பளம் கொடுத்தோன்னே, அதே எப்படி என்னை விட இசை ஞானமே இல்லாத ஒருத்தருக்கு இவ்வளோ கொடுக்குறீங்கன்னு அவர் டென்ஷன் ஆனதும் உண்டு. சம்மந்தம் இல்லாமல் அது டென்ஷன் ஆனது. எனக்கு என்ன கேட்டு வாங்குறது வேறு, அவருக்கு ஏன் அதிகமாக தர்றீங்கன்னு சொல்கிறதுக்கு இருக்குல்லையா, அது மாதிரி வர வாய்ப்புகள் உண்டு. அதனால் பணத்தின் மீது ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாரு. நீங்கள் வந்து அந்த பணத்தை வச்சு நிறைய உதவிகள் பண்ணியிருக்கலாம். நிறைய பேர் நீங்கள் வந்து படிக்க வைக்கலாம், ஒரு ஸ்கூல் காலேஜ் திறக்கலாம், இது பண்ணலாம். ஒன்றும் இல்லை, ஏஆர் ரஹ்மான் வந்து உங்களுக்கு அவருடைய தெருவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்லிம்மில் இருக்கிற பசங்க ஒரு 15 பேரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு எடுத்து இவரே ட்ரெஸ்ஸு கிரெஸ்ஸு துணி சாப்பாடு எல்லாம் வாங்கி கொடுத்து மியூசிக் கற்றுக் கொடுத்து இன்றைக்கி எங்கேயோ போயிட்டாங்க. அவங்க ஃபாரின்லாம் போயிட்டு பண்ணி அவங்க அது அத்தனைக்கு அவங்க குடும்பத்தை அப்பா அம்மா எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன இதை வச்சு இந்த கூலி வேலை செய்கிறவங்க அவங்க பசங்களை செலக்ட் பண்ணி அவங்க அது பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு ஏதாவது உதவணும் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஒரு மியூசிக் காலேஜ் வச்சுருக்காரு. மியூசிக் காலேஜில் நிறைய பேர் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் நினச்சா உங்கள்கிட்ட இருக்கிற அந்த இதுக்கு அன்றைக்கி வந்து ஏதாச்சும் ஒரு மியூசிக் காலேஜோ ஏதோ ஒன்று தொடங்கி ஒரு மருத்துவமோ ஏதாச்சும் தொடங்கி அதுக்கு இலவசமாக பண்ணியிருக்கலாம். அதை வந்து நீங்கள் ஒரு இதுக்கு கோயிலுக்கு 1.5 கோடி ரூபா கொடுக்குறீங்க, ஆனால் அந்த கோயிலுக்குள்ளே உங்களுக்கு போக விட மாட்டேங்கிறாங்களே. அந்த இதுக்குள்ளே போக முடியுமா நீங்கள்?
இப்போ அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பணம் ரிலேட்டடாக, மியூசிக் ரிலேட்டடாக ரொம்ப பிஸியான ஒரு வாழ்க்கையாக தான் இருக்குது.
ஆமாம்.
அவருடைய மனைவி எப்படி இறந்தாங்கங்கிறது மர்மமாக இருக்குது. அது எப்படி சார் அது?
இல்லை, உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்க இடையில. உடல்நிலை
ஏன் ஃபேமிலி அவர் அந்த அளவுக்கு வந்து கவனிக்கலையா எப்படி?
இல்லை என்னென்னா உங்களுக்கு வந்து காலைல 7 மணிக்கு கிளம்புவார் அவர். காலைல 6 மணிக்கு முன்னே வந்து அவங்க அம்மா இங்கே இருக்கும்போதெல்லாம் காலைல கிளம்பி டாட்டான்னு சொல்லி ஸ்கூல் போகும்போது எப்படி பசங்க டாட்டா இந்த மாதிரி டாட்டா சொல்லி அம்மாவிட்ட டாட்டா சொல்லி குடும்பத்தில் ஏற்கனவே சொல்லிட்டு போவார். காலைல 7 மணிக்கு போனார்னா சாயந்தரம் தான் வருவார். அங்கேருந்து சாப்பாடு அங்கேயே இதில் உங்களுக்கு ஸ்டூடியோலேயே சாப்பாடு எல்லாம் அங்கேயே இருக்கும். அதனால் வந்து அங்கே தான் இருப்பார். அது வரைக்கும் நம்ம அந்த படத்துடைய சாங்கு, அப்புறம் அடுத்த படத்துக்கு அந்த ரீ ரெக்கார்டிங் அப்படின்னு ஓடிட்டு இருக்கும். ஒவ்வொன்றா ஓடும், ஒவ்வொரு தனித்தனி பேட்சாக இருக்கும். அதனால் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பார். பெரும்பாலும் ஷூட்டிங் அந்த அவுடோர் இதிலே ஸ்டூடியோவில் தான் இருப்பார். வீட்டில் வந்து உங்களுக்கு வந்து அவங்க ஒய்ஃப் வந்து அவங்களுடைய அக்கா பொண்ணு தான் நினைக்கிறேன், அக்கா மகள் தான் அவங்க. லவ் பண்ணி தான் கல்யாணம். லவ் பண்ண சும்மா லவ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா நான் லவ் பண்ண பொண்ணு அது கல்யாணம் ஆயிடுச்சு, அது யாருன்னா என் பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்லியிருப்பார் கிண்டலாக. அவங்க தான் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிட்டார். இவர் பிஸியான பிறகு உங்களுக்கு ஃபேமிலியை வந்து பார்த்துக்க முடியாது.
ஃபேமிலியெல்லாம் அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. அந்த பசங்களை படிக்க வைக்கிறது எல்லாமே. இவர் வந்து மியூசிக்கில் பயங்கர பிஸியாக இருந்தார். இவங்க வந்து இந்த பக்கம் வீட்டை வந்து பசங்க அவங்க இவர் கார்த்திக் ராஜா இவங்க அவர் அப்பாவை பார்த்து பார்த்து அவங்களும் மியூசிக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பவதாரணி எல்லாமே ஆயிட்டாங்க. அதனால் அந்த அளவுக்கு அவங்க வந்து அவங்களும் ஒரு நல்ல ஒரு புத்திசாலித்தனமாக இருந்த பிள்ளைகளாக இருந்தாலும் அவங்க இதானாங்க. அவருடைய மனைவி வந்து அவங்க நல்ல அன்பான இதாக இருந்தாங்க. மனைவி வந்து பெரும்பாலும் உங்களுக்கு வந்து யுவன் மேலே ரொம்ப ரொம்ப பாசமாக இருப்பாங்க. யுவன் அவர் மேலே பயங்கர பாசமாக இருப்பார். யுவன் அம்மா பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு பாசமாக இருப்பாங்க.
அந்த மரணம்
மரணம் வந்து உடல்நிலை சரியில்லாமல் தான் போணுச்சு அப்படின்பாங்க.
பட் அது ரொம்ப சீக்கிரம் தானே?
சீக்கிரம் தான். ஏன்னா உங்களுக்கு சில சில நேரங்களில் வந்து வசதிகள் வாய்ப்புகள் நிறைய இருக்கும். உட்கார்ந்து பேசுகிறதுக்கு ஒரு மனுஷன் இல்லைன்னா ஒரு பயங்கரமாக இதாக இருக்கும். ஒரு கணவனாக அவர் உட்காந்து பேசணும், இது பண்ணோம். நீங்கள் வந்து அவர் வீட்டில் வந்து கொலு வைப்பாங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி, கூட்டம் எக்கச்சக்கமாக எல்லா பாடல்களும் பெரிய பெரிய ஆட்கள்லாம் வருவாங்க. அது வந்து ஒரு இதுதானே. அப்புறம் வந்து சாயந்தரம் 8 மணிக்கு மேலே தான் அவர் பேசுவார். அதுக்கு பிறகு பேசலாம், கணவன் பேசலான்னு வைங்க. இருந்தாலும் கூட வெளியே கூப்பிட்டு போகணும் வரணுங்கிறதெல்லாம் இருக்காது இல்லையா? உங்களுக்கு வந்து இவங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, அவர் கூட வந்து ஃபாரின் போயிட்டு வரணும், சுவிட்சர்லாண்ட் போகணும், இங்கே போகணும், அங்கே அந்த நிறைவேறாத ஆசைகள் இந்த மாதிரி நிறைய இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவருடைய இமான் டி இமான் அவங்க பிரிஞ்சதுக்கு காரணம் என்ன? அதுதான்.
என்ன
வந்து காலைல வருவார், நைட்டுக்கு மேலே தான் போவார். அது வரைக்கும் ஃபேமிலியை நீங்கள் வந்து அவங்க தனியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது இல்லையா? இந்த தனிமை வந்து நிறைய பேர் பாதிக்கும். அது அந்த பாதிக்கும். அதுக்கு பிறகு தான் அவங்க வந்து பிரியிறாங்க. அதுக்கு தான் நான் பிரிய போகிறேன் அப்படின்னா பிரிஞ்சாங்க. அது வெவ்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது, அது வேறு. இவங்க வந்து அந்த மாதிரி குழந்தைங்களை பார்த்துக்கிட்டாங்க. வீடு நல்லா இந்த இடத்துல வீடு நல்லா கொஞ்சம் விசாலமாக இருந்தது. அந்த ஒரு இது இருந்தது.
ராயல்டி ரிலேட்டபிளாக நிறைய சம்பாரிச்சதா வந்து சொன்னீங்கல்ல, உண்மையிலே இப்போவுமே அதை பற்றி சம்பாரிச்சுக்கிட்டு தான் இருக்காரா?
ஆமாம், இருக்குது. இப்போவும் அவருக்கு நிறைய வந்துட்டுருக்கு. இப்போவும் சமீபத்தில் உங்களுக்கு வனிதா மேட்ரு என்னாச்சு?
ஆனால் ஒரு விஷயம் வந்து
இப்போ கேஸ் ஒன்று ஓடிட்டுருக்கு இல்லையா? ஒரு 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 நடந்த சம்பவத்தை ஒரு சொல்கிறேன். அதாவது ஒரு பிஆர்ஓ ஒருத்தர், மதுரை செல்வம் அப்படின்னு, இப்போ உயிரோடு இருக்கார் அவர். அவர் ஒரு படம் எடுத்தார். அங்கே இங்கே கொஞ்சம் சேர்த்து இது பணம் எடுத்தார். ஒரு அந்த படத்தில் என்னென்னா, இளையராஜாவுடைய கோழி கூவுதுலேருந்து ஒரு சாங் எடுத்து யூஸ் பண்ணார், சின்னதாக ஒரு பிட்டு. இது முதல்ல வந்து அவர் வாழ்த்தி போயிட்டார். அதுக்கு பிறகு அவருடைய வக்கீல் மூலமாக இந்த உங்கள் சாங் ஒன்று இதில் பயன்படுத்துங்க. அப்படியா, சரி. வெளியே போகும்போது கேட்குறாரு, உள்ளே வந்துட்டு போயிட்டார். வெளியே போகும்போது கேட்குற உடனே சரி வக்கீலை பேச சொல்லுங்க. மறுநாள் வக்கீல் விட்ட காலில் சொல்கிறாரு, நீங்கள் என்ன உங்களுடைய எத்தனை ஃபுட்டேஜ் வந்திருக்காம நீங்கள் இவ்வளோ அந்த பாடல் பயன்படுத்தியிருக்கீங்களாமே, ராஜா சார் வர சொன்னார், வாங்க வீட்டுக்கு வந்துடுங்க, காலைல வந்துடுங்க அப்படின்னு. இவன் மிரண்டு போயிட்டார். இவர் முடிவெடுத்தால் படம் ரிலீஸ் ஆகாது, கோர்ட்டு கஞ்சி கேஸெல்லாம் போகுமே, என்ன பண்ணுறதுன்னு அங்கே எங்கேயோ போயிருக்காரு, யாரே பேசலாம். அப்படியே டைமண்ட் பாபு அவருடைய பிஆர்ஓ அவர்கிட்ட கேட்டா, எப்பா நான் வரலப்பா நீயே பேசுவா அப்படின்னு அவர் ஒதுங்கிட்டார். அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது அதுக்கு பிறகு கலைப்புலி எஸ் தானு போய் பார்த்துருக்கேன். அண்ணே இந்த மாதிரி நடிச்சேனே அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அதுபடி பண்ணேன். காலையில் முருகேசன் தெருவில் அவருடைய வீட்டுக்கு போயிரு, போயிட்டு டமால்னு காலில் விழுந்துரு, ஐயா மன்னிச்சுக்கங்க அப்படின்னு, முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி அப்படின்னு இவர் போயிருக்கார். காலையில் போனால் இப்போ வந்து வீடெல்லாம் மாறிட்டாங்க, கதவு மாறிட்டாங்களே. முன்னே இந்த கதவு இருக்கும், நீங்கள் கதவு திறந்து போகலாம். இப்போ வந்து இந்த மாதிரி எல்லா லாக்கர் மாதிரி இது, அந்த கதவு போனால் அவர் டக்குன்னு இவர் உள்ளே போகிறார், அதுக்குள்ளே இவர் காரில் போகிறாரு. சரி எங்கே போகிறாருன்னா இதுக்கு ஸ்டூடியோ தான் போவார். சரி ஸ்டூடியோ போகலான்னு போனால் அங்கே போனால் உங்களுக்கு கொஞ்சம் இங்கே வேறு இடத்துல போயிட்டு வர்றாரு அப்படின்னு சொன்னாங்க. இவர் காத்திருக்கார். அதுக்கு பிறகு வந்துட்டார். வந்தால் உள்ளே உட்காந்துருக்கார். பின்பக்க வழி தான் வருவார் உள்ளே, அந்த ஸ்டூடியோக்குள்ளே பின்பக்க வழி அப்படி உள்ளே வருவார். இவர் இந்த பக்கம் போயிட்டு போனார். போயிட்டு அண்ணன் அப்படின்னு நிற்கிறாரு. யார் நீ, என்ன நீ? இல்லை அந்த பாடல் நீதானா அது? உனக்கு அறிவு இருக்காடா, இது இருக்காடா, எப்படி நான் பயன்படுத்தலாம், என்ன பயன்படுத்தலாம் அப்படி டமால் டுமால் திட்டிருக்காரு, கடங்கடன்னு திட்டிருக்காரு. ஆனால் இல்லைண்ணே அது வந்துண்ணே அது வந்து அப்படி திட்டினதோடு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. இந்த பாடல் பயன்படுத்தி நீ எனக்கு பிறந்தவனா அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்லிட்டார். அதாவது அந்த வார்த்தை சொல்லக்கூடாது. இப்போ திருடனவங்களாம் அவனுக்கு பிறந்தவனாக இருப்பாங்களா? ஸோ இவரும் நிறைய கங்கையம்மனே சொல்லியிருக்கார், இவரும் நிறைய பாடல்கள் இது சுட்டு போட்டிருக்காருன்னு சொல்லியிருக்கார். அப்போது வந்து அந்த வார்த்தை அவருக்கும் இதாகிடுது இல்லையா? அது சொல்லக்கூடாது அந்த வார்த்தை. வந்து அவர் அந்த வார்த்தையை சொன்னதுனால வந்து அவர் ஏதாச்சும் ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கலான்னு பார்த்தார். அதுக்கப்புறம் விட்டார் அவர். அதுக்கு பிறகு அந்த இதை பற்றி வெளியே வரல. அந்த வந்துட்டு ஆனால் அவருக்கு வந்து அவர் கூட ஒருத்தர் போயிட்டு வந்தார், ஒரு நண்பர், அவரும் ஒரு PRO தான். எங்க அவரை வந்து நான் தலைக்கு மேல் உச்சத்தில் வச்சுருந்தேங்க. அவர் வண்டல் வண்டலாக திட்டுறதை பார்த்து இந்த ஆள் அப்படியா அப்படின்னு நானே வந்து ச்சே இவர் பெரிய ஞானின்னு நினச்சேன், இவர் இந்த மாதிரி அசிங்கமாக அசிங்கமாக திட்டுவார்னு கேள்விப்படவே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இதோடு முடிஞ்சதுன்னு பார்த்தா மறுபடியும் அந்த படத்துடைய கிளைமேக்ஸில் ஒரு இந்த பாடல் பயன்படுத்தியிருக்காரு. அந்த நாயகன்லேருந்து ஏதோ ஒரு சின்னதாக ஒரு பீஸ் பயன்படுத்தியிருக்காரு. அதுக்கும் வந்து கேஸ் போட்டு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த படம் இவர் கேஸ் போட்டு ரொம்ப நாள் நிற்க ஒரு மாதத்துக்கே கிட்ட அது ரிலீஸ் பண்ணாமல் இருந்துச்சு. ஒரு மாதம் 2 மாதம். அப்புறம் கெஞ்சி கூத்தாடி மறுபடியும் போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, தமால்னு போயிட்டு காலில் விழுந்துட்டார். அண்ணே என்னை மன்னிச்சிருங்கண்ணே, இந்த மாதிரிண்ணே கடைசியாக பயன்படுத்திட்டேனே, மன்னிச்சிருங்கண்ணே. அவர் உள்ளே நுழையும் போது யார் நீ, ஏன் வந்த, உன் மூஞ்சியை நான் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னல, எதுக்கு வந்த நீ, கிளம்பு போ அப்படி துரத்திட்டு இருந்தார். அவனை போயிட்டு டமால்னு காலில் விழுந்து மன்னிச்சிருங்கண்ணே மன்னிச்சிருங்கண்ணே காலில் விழுந்த பிறகு சரி போய் தொலை, இனிமேல் அப்படி பண்ணாத அப்படின்ட்டார்.
ஓகே.
அதாவது ஒரு மனுஷன் பேராசை தானே இது, ஒரு என்னவோ அவன் தெரியாமல் பயன்படுத்திட்டா இதனால் வந்து உங்களுக்கு அவன் வந்து பெருசாக சம்பாதிக்க போகிறதில்ல, ஏதோ ஒரு உங்களுக்கான ராயல்ட்டி கொஞ்சம் குறையுதுன்னு வைங்க. ஆனால் நீங்கள் ஒரு பெரிய மனசு பண்ணி விட்டுருக்கலாம், அவ்வளோதான். ஆனால் அந்த வார்த்தை சொல்லக்கூடாது, அதுதான் ஒரு இது.
பல விஷயங்கள் பேசணும். நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.